கால் கே மேடன் கடிகாரங்க கூட போவாங்க. நீங்க வா நீரே வாங்கு. மேல மேல வாங்க பிரஜின்ல வாங்க. டீடைலா தான் கொண்டு வாங்க பா அது கூடை மண்டை வாங்க. ஓ அந்த காதுக்கு போறது. சில கேள்வி மேல வாங்குறது. பிரேசிங் மீட்டிங் மேக்கர் ரெண்டா. அதெல்லாம் மேக்கர். பச்சையில மார்க்கிப்பு. நாங்க டிசி சார் நன்னி சார். கிராமத்தில் ரோடு கேன் பண்ணி அதுக்கு பிறகு மின்சாரத்தில் கேட்க சொன்னால் இவியர் சாப்பிடுவாங்க அவங்க இவியர்னா அவங்க சாமான் இல்லையா மின்சாரத்தில் வயர்கள் இல்லையா அப்படி இருக்காது மின்சார சபை வந்து லைவ் மினிஸ்டியாரு தானே பிரதேசம் இல்லாது மின்சார சபைக்கு அவள் ஏன் போடணும்னாக்கடிதான் அந்த மாதிரி கிராமத்துலவே பாவிக்காமட்டா என்னண்டா சொல்றது இம்ப்ரெஸ் சொல்லி திரசேரியில ஒதுக்கி வினா இந்த பூனேரியில இந்த பிரதேசத்துக்கு வந்து ஐம்பது மில்லியன் ஒதுக்குற மட்டும் ஒதுக்கி ஒரு வசனம் ஒன்று தான் அந்த மங்கட விரவு செலவு திட்டத்திலே இருக்கு

ஆஹ் ஏன் நான் திரும்பி பாக்கணும் நானும் ஆடி தலைவர்த்தி வெளுக்கா பாடப்பட்டு கடந்தங்களை கொடுத்து இது வெளியிலும் செய்யல இப்ப தற்போது வந்த

எனக்கு ஒரு முதல் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்தது ஐலண்ட் சம்பந்தமா நான் நினைக்கிறேன் சரியா பேர் ஞாபகம் கடலட்டை அந்த வீடியோ போட்டு நீங்க பாத்தீங்கன்னா உடனே செய்து விடுக்க இப்போ மூன்று வருஷம் பேசுகிறோம்

வெண்கட போலாம் தென்ன மொழியோட போய் இன்னைக்கு எடுக்கணும் பிரேசும் செய்யாது போனா

மழை வரும் வத்தும் மழை வரும் என்ற ரோடு வீட்டுக்கு முன்னால கேட்டு பாருங்க பள்ளம் தோன்றுறான் தோண்டி போட்டு மழை முடியும் பள்ள நான் சிசி அண்ட் இயலாம கத்து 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 இந்த ஆடிஎஸ்

வெள்ளி வேற எந்த சந்தேகமும் எங்க இல்லசனம் முழுக்க போடும் போட்டால் தவிசாளர் ரெண்டு வருஷம் ஒருத்தரும் பண்ணக்கூடாது

அதுக்கு பிறகு என்னடா பூனார் பிரேஸ் வந்து பையறந்து பால அளவு கொண்ட இந்த போ. அன்னைனால எடுத்தல அவோட அதோட அதுக்கு நாளைக்கு சொல்ல தேவையில்லைடா நீங்க கதிங்க கதிங்க ஒரு செய்வோம். சந்தோஷம் சந்தசங்கோட حاجه வேற என்ன கேக்குறது கிட் என்றால் நாங்கள் இதை நிறைவே செய்றோம் பட் என்னோட டீஷர்ட்டையும் குடுப்போம். கேக்குற நிறைவேதுக்கு நாங்கள் கட்டகடவே போவோம். ஒரே அடி எல்லாம்